Hi friends, welcome to Thennelli Samayal. உடல் ரொம்ப சோர்வாக இருந்தால் உடலுக்கு சுறுசுறுப்பை தரக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை சிகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. இது லைட்டாக கலர் மாறி அரிசியிலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து லைட்டாக கலர் மாதிரி நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதையும் நல்லா மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். ரெண்டும் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து செய்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டக்குன்னு வறுபட்டுரும். இதோட வாசனையை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து நல்லா இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பவுடரை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூடவே தண்ணிக்கு ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் அளவு தண்ணி அஞ்சு டம்ளர் சேர்த்துருக்கேன். மொத்தம் ஒரு லிட்டர் தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். வறுத்துருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும், ரொம்பலாம் நேரம் எடுக்காது. இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா வராமல் தடுக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. இதை டீ காஃபிக்கு பதிலாக காலையில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் இது போல் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அளவு இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் தேங்காய் சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சா போதும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.